அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் நேற்று லைவ் வீடியோவில் சொல்லியிருந்தோம், அதாவது பெருக்கல் முறையில் 140 இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். 0 பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் 900. 0 பார்த்தீங்கன்னா பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு. இன்றைக்கி பிசி போர்டில் வின் ஆயிருக்கு. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. இன்றைக்கி டபுள்ஸில் பாஸ் ஆகிருக்கு நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் 387 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 960 பெருக்கல் 387 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 960 பெருக்கல் 387 கால்குலேட் பண்ணோம்னா 371 520. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 520 நோட் பண்ணிக்கிறோம். 520. அஞ்சாம் நம்பர் 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 045. 0 பார்த்தீங்கன்னா ஏ போலியும் அஞ்சாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 045 பெருக்கல் 387 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 045 பெருக்கல் 387 கால்குலேட் பண்ணோம்னா 174 15. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 415 நோட் பண்ணிக்கிறோம். 415. நாலாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 412. நாலாம் நம்பர் ஏ போலியும் ஒன்றாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 412 பெருக்கல் 387 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 412 பெருக்கல் 387 கால்குலேட் பண்ணோம்னா 159 444. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 444 நோட் பண்ணிக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா 998 பெருக்கல் 387 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 998 பெருக்கல் 387 கால்குலேட் பண்ணோம்னா 386 226. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 226 நோட் பண்ணிக்கிறோம். 226. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 376. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 376 பெருக்கல் 387 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 376 பெருக்கல் 387 கால்குலேட் பண்ணோம்னா 145 512. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 512 நோட் பண்ணிக்கிறோம். 512. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 597. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 597 பெருக்கல் 387 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 597 பெருக்கல் 387 கால்குலேட் பண்ணோம்னா 231 039. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 039 நோட் பண்ணிக்கிறோம். 039. அடுத்து பார்த்தீங்கன்னா 226 பெருக்கல் 387 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 226 பெருக்கல் 387 கால்குலேட் பண்ணோம்னா 874 62. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 462 நோட் பண்ணிக்கிறோம். 462. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 014. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 014 பெருக்கல் 387 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 014 பெருக்கல் 387 கால்குலேட் பண்ணோம்னா 541 8. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 418 நோட் பண்ணிக்கிறோம். 418. 4 8 பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 584. எட்டாம் நம்பர் பி போலியும் நாலாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 584 பெருக்கல் 387 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 584 பெருக்கல் 387 கால்குலேட் பண்ணோம்னா 226 008. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 008 நோட் பண்ணிக்கிறோம். 008. அடுத்து பார்த்தீங்கன்னா 177 பெருக்கல் 387 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 177 பெருக்கல் 387 கால்குலேட் பண்ணோம்னா 684 99. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 499 நோட் பண்ணிக்கிறேன். 499.
அடுத்தது 702 பெருக்கல் 387 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 702 பெருக்கல் 387 கால்குலேட் பண்ணோம்னா 271 674. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 674 நோட் பண்ணிக்கிறோம். 674. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 735. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 735 பெருக்கல் 387 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 735 பெருக்கல் 387 கால்குலேட் பண்ணோம்னா 284 445. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 445 நோட் பண்ணிக்கிறோம். 445. அடுத்து பார்த்தீங்கன்னா 922 பெருக்கல் 387 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 922 பெருக்கல் 387 இதை கால்குலேட் பண்ணோம்னா 356 814. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 814 நோட் பண்ணிக்கிறோம். 814. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 405. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 405 பெருக்கல் 387 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 405 பெருக்கல் 387 கால்குலேட் பண்ணோம்னா 156 735. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 735 நோட் பண்ணிக்கிறோம். 735. அடுத்தது 294 பெருக்கல் 387 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 294 பெருக்கல் 387 கால்குலேட் பண்ணோம்னா 113 778. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 778 நோட் பண்ணிக்கிறோம். 778. அடுத்து பார்த்தீங்கன்னா 995 பெருக்கல் 387 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 995 பெருக்கல் 387 கால்குலேட் பண்ணோம்னா 065. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 065 நோட் பண்ணிக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா 988 பெருக்கல் 387 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 988 பெருக்கல் 387 கால்குலேட் பண்ணோம்னா 382 356. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 356 நோட் பண்ணிக்கிறோம். 356. 3 நம்பர் ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 367. மூணாம் நம்பர் ஏ போலியும் ஆறாம் நம்பர் சி போலியும் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 367 பெருக்கல் 387 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 367 பெருக்கல் 387 கால்குலேட் பண்ணோம்னா 142 029. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 029 நோட் பண்ணிக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா 09 பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 900. ஒன்பதாம் நம்பர் ஏ போலியும் 0 பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு அருமையான வினிங் வந்திருக்கு நண்பா. 900 பெருக்கல் 387 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 900 பெருக்கல் 387 கால்குலேட் பண்ணோம்னா 348 300. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 300 நோட் பண்ணிக்கிறோம். 300 நண்பா. இந்த நம்பர்ல இருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 13/8/2025 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது 14ஆம் தேதி Karunya plus KN 585வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுக்கு என்னென்னு பார்த்தோம்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் ஏ வந்து 9 நாள் ஆச்சு, 6 நாள் ஆச்சு, மாதம் 14,000. ஒன்றாம் நம்பர் பி வந்து 11 நாள் ஆச்சு, 4 நாள் ஆச்சு, மாதம் 14,000. ஒன்றாம் நம்பர் சி வந்து 33 நாள் ஆச்சு, ஒரு மாதம் அனுப்பிட்டுக்குது. ரெண்டாம் நம்பர் ஏ வந்து 4 நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் பி வந்து 6 நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் சி வந்து 6 நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் ஏ வந்து 1 நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் பி வந்து 7 நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் சி வந்து 28 ஆச்சு, 2 ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. நாலாம் நம்பர் ஏ வந்து 5 ஆச்சு, நாலாம் நம்பர் பி வந்து 17 நாள் ஆச்சு, ஒரு 13 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. நாலாம் நம்பர் சி வந்து 4 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ வந்து 10 நாள் ஆச்சு, 5 ஆச்சு, மாதம் 14,000. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி வந்து 20 நாள் ஆச்சு, ஒரு 10 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு.
அஞ்சாம் நம்பர் சி போர்டு 3 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ 27 நாள் ஆச்சு. ஒரு 3 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. ஆறாம் நம்பர் பி போர்டு ஒரு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போர்டு 12 நாள் ஆச்சு, 3 ஆச்சு மாதம் 14. ஏழாம் நம்பர் ஏ போர்டு 12 ஆச்சு, 3 ஆச்சு மாதம் 14. ஏழாம் நம்பர் பி போர்டு 9 நாள் ஆச்சு, ஒரு 6 நாள் ஆச்சு மாதம் 14. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டு ஒரு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ வந்து 22 நாள் ஆச்சு, ஒரு 8 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு 2 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி போர்டு 2 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து 19 நாள் ஆச்சு நண்பா. சரிங்களா? இன்னும் ஒரு 11 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. 0 பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வந்து 11 நாள் ஆச்சு, 4 நாள் ஆச்சு மாதம் 16. 0 பி போர்டு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. 0 பார்த்தீங்கன்னா சி போர்டு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஒன்பதாம் நம்பர், பி போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது 0, சி போர்டில் 0, அதாவது 900. இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 900. இதை பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாளாக 4 நாளாக பார்த்தோம்னா ஒன்பதாம் நம்பர் திரும்ப திரும்ப கொடுத்துட்டாங்க. 294 ஒன்பதாம் நம்பர் வந்திருக்கு, 995 ஒன்பதாம் நம்பர் வந்திருக்கு, 988 ஒன்பதாம் நம்பர் வந்திருக்கு. ஒரு நாள் கழித்து 900 சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 0 பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் கொடுத்துருக்காங்க. 0 டபுள்ஸில் எத்தனை டைம் வந்திருக்குன்னா 1 2 3, அடுத்து பார்த்தீங்கன்னா 4, அடுத்து பார்த்தீங்கன்னா 5, 6 டைம் பார்த்தோம்னா இந்த மாதத்தில் கொடுத்துட்டாங்க. சரிங்களா? ஒரு நாள் இல்லை ஒரு நாள் விட்டு அந்த மாதிரி கொடுத்தாங்க. போன மாதத்தில் ஏகப்பட்ட டைம் பார்த்தோம்னா டபுள்ஸில் கொடுத்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 0 டபுள்ஸில் வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராது இருந்த நம்பர் கூட கண்டிப்பாக வின்னிங் கொடுக்கலான்னு. இன்றைக்கி பார்த்தோம்னா 0 பார்த்தீங்கன்னா சி போர்டில் அதாவது 17 நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க சி போர்டில். அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. ஆறாம் நம்பர், எட்டாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் முயற்சி செஞ்சு பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னா நாலாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர். சி போர்டில் ஒன்றாம் நம்பர், மூணாம் நம்பர், அடுத்து ஆறாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர் முயற்சி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. நன்றி நண்பா.